நமஸ்காரம் எல்லாருக்கும். Kanu Pongal நல்வாழ்த்துக்கள். இந்த வருஷம் Kanu Pongal வந்து 15th Wednesday வந்து வருது. இது வந்து போன வருஷம் எடுத்த வீடியோ, வந்து Kanu Pongal பண்ணும்போது எடுத்த வீடியோ. சில பேர் என்கிட்ட எப்படி Kanu Pongal பண்ணுறது, கணு எப்படி வைக்கிறதுன்னு கேட்டதுனால அது வந்து பண்ணி காமிச்சிருக்கேன், பாருங்க.
காப்புடியும் கண்ணு பொடியும் கனிவாக நானும் வச்சேன். மஞ்சள் இலையில் பிரிச்சு வச்சேன், மகிழ்ச்சி பொங்க பிரிச்சு வச்சேன். காக்கைக்கும் குருவிக்கும் கல்யாணம்னு சொல்லி வச்சேன். கலர் கலரா சாதம் வச்சேன், கண்டிப்பா கரும்பும் வச்சேன். அண்ணன் தம்பி குடும்பம் எல்லாம் அமர்கலமாய் வாழ வச்சேன். இனிப்பு புளிப்பு தேங்காய் சாதம் இதயத்தோடு எடுத்து வச்சேன். கூட்டு வச்சேன், கூவி வச்சேன், கூட்டு குடும்பம் கேட்டு வச்சேன். பார்த்து வச்சேன், பச்சை இலையில் பரப்பி வச்சேன் நானே. தானனே நனே நானே நானனே நானே தானா நானனே நானனே நானே.
இன்னைக்கு கணுப்பொடிங்கிறதுனால காக்காய்க்கு வைக்க வேண்டிய சாதம்லாம் ரெடி பண்ணிட்டு இருக்கேன் நான் வந்து. முதல்ல வந்து சக்கரை பொங்கல், நேத்திக்கு வச்சது சக்கரை பொங்கல், பொங்கல், கொஞ்சம் வாழைப்பழம், அப்புறம் நேத்திக்கு வச்ச குழம்பு, கொஞ்சம் தேங்காய் பல்லு பல்லா நெருக்கின்னு இருக்கேன், கரும்பு பல்லு பல்லா நெருக்கின்னு இருக்கேன். அதுக்கப்புறம் இந்த மஞ்சள் சாதத்துக்கு மஞ்சப்பொடி போட்டு நம்ம சாதம் வந்து ரெடி பண்ணிட்டு இருக்கேன். அப்புறம் இது வந்து தயிர் சாதத்துக்கு பிசைஞ்சுட்டு இருக்கேன். அப்புறம் வந்து இது நம்ம மொட்டை மாடியில் போய் வைக்க போகிறோம். அதுக்கு வந்து அந்த அங்கே போய் கணுப்பொடி வச்சு வந்து ஏற்பாடு பண்ணுறதுக்கு, கணுப்பொடி வைக்கிறதுக்கு மஞ்சள் இலை, வாழைப்பழம், வெத்தலை பாக்கு, தேங்காய், பஞ்சபாத்திர உத்திரணி, அதுக்கப்புறம் சூடம், மேட்ச் பாக்ஸ் எடுத்துட்டு இருக்கேன். அந்த தீபாரதனை காட்டுறதுக்கு, கற்பூரம் காட்டுறதுக்கு அந்த ஸ்டாண்ட் எடுத்துட்டு இருக்கேன். கோலம் மாவு கோலம் போடுறதுக்கு எடுத்துட்டு இருக்கேன். அதுக்கப்புறம் இப்போ வந்து இது நாங்கள் குங்குமம் போட்டும் நம்ம ஆத்துல வந்து சாதம் பிசைவோம். நாங்கள் வந்து மஞ்சள், குங்குமம், தயிர் சாதம், சக்கரை பொங்கல், வெண்பொங்கல், இதெல்லாம் அந்த குழம்பு, தேங்காய், கரும்பு, இது எல்லாமே நம்ம வைக்கிறது வழக்கம். இது எப்படி வைக்கிறதுன்னு மாடியில் போய் பார்க்கலாம். இப்போ இந்த குங்குமம் போட்டு சாதம் பிசையணும், அது பிசைஞ்சுட்டு இருக்கேன் நான். ஆக்சுவலாக அந்த கணுப்பொடி வந்து நம்ம வந்து இந்த காவேரி கரையோரம் வந்து இல்லைன்னா ஏதாவது வாய்க்கால் இருந்ததுன்னா வாய்க்கால் பக்கத்தில் அப்படி வைக்கிறது வழக்கம். இப்போ நம்மளுக்கு வந்து மொட்டை மாடி இருக்கிறதுனால திறந்த வெளியில வச்சாதானே காக்கா குருவிலாம் சாப்பிடும். அதனால திறந்த வெளியில வைக்கிறது வழக்கம்.
இப்போ வந்து எல்லாம் ரெடி பண்ணிட்டாச்சு. இந்த பாருங்க, குங்குமமும் போட்டு சில பேர் வந்து சுண்ணாம்பு மஞ்சள்லாம் போட்டு பண்ணுவா. நம்ம ஆத்துல வந்து குங்குமம் போட்டு சாதத்துல கலந்து, ஏன்னா அது கலர்ஃபுல்லா இருந்தாதான் அதுக்கும் பார்க்கறதுக்கு சாப்பிட்றதுக்கும் ஆசையா இருக்கும் இல்லையா? அதனால இது வந்து இந்த மாதிரி நம்ம கலர் கலரா சாதம் வைக்கிறோம். இப்போ நம்ம நேத்திக்கு வச்ச பொங்க பானையில் இருக்கிற மஞ்சளை எடுத்துட்டு ஆற்றுல பெரியவா கிட்டக்க மஞ்சள் தீத்திண்டு நம்ம யார் மாமனார் மாமியார் அம்மா அப்பா யாரெல்லாம் பெரியவாள ஆற்றுல இருக்காளோ அவள்கிட்ட மஞ்சள் தீத்தின்னு நமஸ்காரம் பண்ணிட்டு நம்ம கணு வைக்க ஆரம்பிக்கணும். அவள் எப்படி நம்மளை வாழ்த்துவா அப்படின்னா, சீரோடும் சிறப்போடும் தாயோடும் தந்தையோடும் சகோதர சகோதரி உறவோடும் பிறந்தாத்துக்கும் புக்காத்துக்கும் எப்பொழுதும் சந்தோஷமா இருக்கணும்னு கடவுளை பிரார்த்திக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லுவா. இது வந்து நம்ம கார்த்தால எழுந்துட்டு குளிக்காம தான் நம்ம வைக்கணும். இந்த கணு வச்சுட்டு நம்ம போய் குளிச்சுட்டு அதுக்கப்புறம் நம்ம வந்து சமையல் பண்ண ஆரம்பிக்கணும். காக்கா புடி வச்சேன், கண்ணு புடி வச்சேன், காக்காக்கும் குருவிக்கும் கல்யாணம் அப்படின்னு இன்னைக்கு சொல்லிகிட்டே இது பண்ணணும். இப்போ நான் மட்டும் இருக்கிறதுனால நான் 2 சைடு இலை போட்டுருக்கேன், ஒத்த இலையா வைக்க வேண்டாமே அப்படின்னு சொல்லிட்டு. நம்ம பிறந்தான் புக்கான் நம்மளோட சகோதர சகோதரிகள் சகோதரன் எல்லாரும் நல்லா இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு வேண்டிட்டு நம்ம இது வைக்கலாம் வந்து. இப்போ என்னன்னா, இது ஃபர்ஸ்ட் சக்கரை பொங்கல் வச்சிடணும். வச்சுட்டு அப்புறம் நம்ம எடுத்து இந்த சாதம்லாம் வச்சுக்கலாம். இது என்னன்னா ஒத்த படையில வைக்கணும். 5 7 9 அப்படின்னு சொல்லிட்டு ஒத்த படையில வைக்கணும். இந்த மாதிரி பக்கத்தில் பக்கத்தில் கொஞ்சம் கொஞ்சமாக எடுத்து வைக்கணும். இது வந்து இது என்னன்னா, இன்னைக்கு மாட்டு பொங்கலும் வேற இருக்கு. ஆற்றுல மாடு இருக்கிறவாள்லாம் மாட்டுக்கு வந்து இன்னைக்கு வந்து ஸ்பெஷலாக பொங்கல் வச்சு மாட்டை நல்லா குளிப்பாட்டி பொங்கல் வச்சு நைவேத்தியம் பண்ணி சாம்பிராணி காமிச்சு, அப்புறம் எங்கள் ஊரில் என்ன பண்ணுவா, சாயந்தரம் வந்து அவ்வளோ அழகாக மாடை வந்து டெக்கரேட் பண்ணி தலையில் வந்து ரிப்பன்லாம் கட்டி அதுக்கு நாங்கள்லாம் மாட்டு வண்டியில் ஒரு ரவுண்டு போயிட்டு வருவோம். இன்னைக்கு வந்து அவ்வளோ சந்தோஷமாக இருக்கும் இந்த மாட்டு பொங்கல் அன்னைக்கு. எங்கள் மில்லும் வேற இருந்ததுனால அந்த களத்தில் வந்து எல்லாம் செய்யறது அவ்வளோ அழகாக இருக்கும். வந்து இந்த கார்த்திகைக்கும் பொங்கலுக்கும் தான் பிறந்தாத்துலேருந்து சீர் வரும் நம்மளுக்கு. அந்த பிறந்தாத்துல வைக்கிற அந்த அரிசி பருப்பை வச்சு தான் நம்ம இன்னைக்கு பொங்கலே வைப்போம். பொங்கல் அன்னைக்கு வந்து அந்த மாட்டுக்கு வந்து அகத்திக்கீரை கொடுக்கறது இன்னைக்கு வந்து ரொம்ப ரொம்ப விசேஷம். வந்து நார்த்துலாம் வந்து பிரதர்ஸுக்கு ஹோலி கொண்டாடுவா. நம்ம வந்து இது கணுப்பொடி வந்து பிரதர்ஸுக்காக வச்சா அவ குடும்பம் நன்னா இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம வந்து பண்ணுறோம். இன்னைக்கு என்னன்னா இப்போ இந்த சாதம் வச்சுட்டு நம்ம ஆற்றுல கலந்த சாதம் தான் பண்ணுவோம். நம்ம எல்லாரும் நம்ம யாரெல்லாம் நான் வந்து நம்ம பிறந்தாத்துல போய் நம்மளுக்காக எல்லாம் பண்ணி வைப்பா. அங்கே போயிட்டு இன்னைக்கு சாப்பிட்டுட்டு வெத்தலை பாக்கு வாங்கிட்டு வருவோம். எல்லாரும் ஆற்றுல சந்தோஷமாக இருப்போம். எல்லாரும் ஒன்றா கூடிண்டு இந்த பண்டிகை சமயத்தில் தானே எல்லாரும் ஆற்றுக்கு வந்துட்டு ஒருத்தருக்கு ஒருத்தர் பார்த்துட்டு இருக்கிறதெல்லாம் இப்போ தானே வந்து நல்லா இருக்கும். இன்னைக்கு தான் அந்த ஜல்லிக்கட்டு இந்த வீர விளையாட்டெல்லாம் நடக்கும். நம்ம கிராமம் பக்கத்துலலாம் வந்து இன்னைக்கு தான் எல்லாம் ஒரே சந்தோஷமாக அமக்கலமாக காணும் பொங்கலுக்கு தான் ஒவ்வொருத்தருக்கு ஒரு ஒரு மான பாரம்பரிய இதெல்லாம் இருக்கும். அவாவா அதுக்கு தகுந்தபடி நோம்பெல்லாம் கூட இருக்கும். சில பேருக்கெல்லாம் வந்து அவாவா வழக்கப்படி அவாவா செய்வா வந்து. இன்னைக்கு வந்து என்னன்னா நம்ம இது வச்சுட்டு கணு தீட்டும்பா. அதனால வந்து நம்ம இது கணுப்பொடி வச்சோடனே நம்ம என்ன பண்ணோம், போய் நல்லா தலைக்கு ஸ்நானம் பண்ணிட்டு தான் நம்ம வந்து ஆற்றுக்கு சமைக்கவே ஆரம்பிக்கணும். என்னன்னா இன்னைக்கு கலந்த சாதம் தான் விசேஷம். இன்னைக்கு வந்து ரசம் வைக்க மாட்டா. வந்து தேங்காய் சாதம், புளியஞ்சாதம், எள்ளு இது சக்கரை பொங்கல், இல்லைன்னா வெள்ளை சாதம், வந்து அவியல், மோர் குழம்பு அதுக்கு தொட்டுக்கிறதுக்கு அந்த மாதிரி தான் இன்னைக்கு வந்து நம்மளுக்கு சாதம்லாம் இருக்கும். வாழைப்பழமும் வைக்கிறது விசேஷம் இன்னைக்கு. அந்த காக்காய்க்கு வந்து இதை கலர்ஃபுல்லாக பார்த்துட்டு அதை ஆசையாக வந்து சாப்பிடுமா இன்னைக்கு வந்து. அதுக்கு ஒரே குஷியாக இருக்குமா, எல்லாரும் இவ்வளோ நம்மளுக்கு பண்ணுறாளே அப்படின்னு சொல்லிட்டு ஆனந்தமாக சாப்பிடுமா. இன்னைக்கு பட்சிகளுக்காக தான் நம்ம வந்து இது இந்த சாதம் வந்து பண்ணி வைக்கிறோம் நம்ம.
தானனே நனே நானே நானனே நானே தானானே
நானனே நானே.
உலகத்தில் இருக்கிற எல்லாரும் சேமமாக இருக்கணும்னு பிரார்த்திக்கிறேன். நம்ம பிறந்தான் புக்கான் கூட பிறந்தவா, நம்ம கூட இருக்கிறவா, நம்ம பக்கத்தில் இருக்கிறவா எல்லாருமே நன்னா இருக்கணும் அப்படின்னு வேண்டிண்டு நான் பிரார்த்தனை பண்ணிக்கிறேன்.
நனே நனே நானே நானனே நானே தானானே
நானனே நானே.
கணுக்கு என்ன நான் பண்ணியிருக்கேன்னா பாயசம், பால் பாயசம், புளியஞ்சாதம், தேங்காய் சாதம், அப்புறம் நேத்திக்கு பண்ணின கூட்டு குழம்பு இருக்கு இல்லையா, அதை வந்து நல்லா கொதிக்க வச்சு வச்சிருக்கேன். எரிச்ச குழம்பு, வடை, மோர் குழம்பு, நார்த்தங்காய் சாதம் பண்ணியிருக்கேன், தயிர் சாதம், அப்புறம் அதுக்கு தொட்டுக்கிறதுக்கு வந்து நார்த்த இலை பொடி, அப்பளம் கருடாலாம் பொரிச்சு வச்சிருக்கேன்.
எல்லாம் இன்னைக்கு பண்ணியிருக்கு. எங்க சந்தோஷமா இருக்க போறோம். நீங்க எல்லாரும் எப்படி கொண்டாடினேன் அப்படின்னு சொல்லிட்டு கமெண்ட்ல போடுங்க. வாழ்க வளமுடன். எல்லாருக்கும் வாழ்த்துக்கள்.